இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு முன்னணி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்க தெரிஞ்சுக்க கொடுத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, Dinex எமிஷன், அது மட்டும் இல்லாமல் லின்கான் எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனங்களில் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு தேவைப்படுது. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, Diploma, பிஇ மற்றும் எனி Degree படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நாற்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். உங்களுடைய வயது வரம்பு பொறுத்து நிறுவனம் மாறுபடும் என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனங்களில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி, வெல்டிங்கில் பார்த்தீங்கன்னா M I G welding, TIG welding, arc வெல்டிங்கில் வேலை செய்வதற்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது. இதுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எட்நூறுவாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யக்கூடிய டிபார்ட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் நமக்கான சம்பளம் நிர்ணயம் பண்ணப்படும் என்பது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் அலவன்ஸ், அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸும் அவைலபிள் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனங்களில் நிறுவனத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட்டும் இருக்குது, மூணு ஷிஃப்ட்டும் இருக்குது என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய மகேந்திர வேல் சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.